அஸ்மகுருப்யோ நம. அஸ்ம பரமகுருப்யோ நம. ஸ்ரீமத் விகனசகுருப்யோ நம. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகுனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். நாராயண பிதாயஸ்ய மாதாஜ பரிப்ரியா பத்பாதிமுனியபுத்ரா தஸ்மை ஸ்ரீ விகனசே நம. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் பிச்சாண்டவர்கள் கிராமத்தில் இந்த திவ்ய தேசமானது அமைஞ்சிருக்கு. பேரானை குறுங்குடியும் பெருமானை திருத்தங்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்திரங்கு காடார் தென் கடலேழும் மலையேழும் உலகிலிரண்டும் ஆராதின்றிருந்தானை கண்டது தென்னரங்கத்தே அப்படின்னு திருமங்கையாழ்வார் பாசுரம். ஊருக்கு திருக்கரம்பனூர்னு ஆழ்வார் பாசுரம் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். ஆனால் உத்தமர் கோவில் அப்படின்னா தான் எல்லாருக்கும் தெரியும். ஏன் உத்தமர் கோவில்னு பேர் வந்ததுன்னா, பிரம்மாவுக்கு ஈஸ்வரனுக்கு இந்த இடத்துல பெருமாள்னால சாப நிவர்த்தி ஆயிருக்கு. புருஷ உத்தமனாக இருந்து அந்த சாபத்தை தீர்த்திக்கிறார். அதனால புருஷ உத்தமன் உத்தமர் கோவில் அப்படிங்கிற திருநாமம் வந்தது. புருஷோத்தமங்கிற பதத்துக்கே நிறைய வியாக்கியானங்கள்லாம் நிறைய இருக்கு. உலகத்தில் பிறக்கிற ஜீவராசி எல்லாருமே வந்து பெண் குணமும் பெண்மையும் சேர்ந்து தான் இருக்கும். ஆனால் அந்த புருஷ உத்தமன் உத்தரம் தான் ஃபுல் ஆண்மை, அதாவது ஆண் இதுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் புருஷ உத்தமன் அப்படின்னு பேர் பெருமாளுக்கு. ஒரு காலத்தில் வைகுண்டத்தில் போய் பிரம்மா பெருமாளை பூஜை பண்ணுறார், நித்தியமாக பூஜை பண்ணிட்டு இருக்கார். அப்போ பிரம்மாவை சோதிக்கிறதுக்காக பெருமாள் இந்த இடத்துக்கு வந்து கதம்ப வனமாக இருந்திருக்கு, சுற்றி வனமாக இருந்திருக்கு. இந்த கதம்ப வனத்தில் பெருமாள் ஒரு மரமாக மாறி நின்று அவரை சோதிக்கிறார். பிரம்மா பெருமாள் அங்கேயும் காணும் தேடின்னு வரும்போது இந்த இடத்துல வந்து மரமாக இருக்கிறத பார்த்து அவர் ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்சி அவருக்கு கமண்டல தீர்த்தத்தினால திருமஞ்சனம் பண்ணுறார். அந்த திருமஞ்சனம் பண்ணும்போது பெருமாள் திருப்பி மரத்துலேருந்து தன் உருவுக்கு மாறி அவர் காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து இங்கேயே இருக்கணும்னு சொல்லி பிரம்மாவையும் இங்கே வந்து எனக்கு நித்திய ஆராதனை பண்ணிட்டு இங்கேயே இருக்கணும்னு பிரம்மாவை சொல்கிறார். அதனால் பிரம்மாவும் இங்கே இருக்கார், பெருமாள் இங்கே புருஷோத்தமனா காட்சி கொடுக்குறார். அப்படி இந்த கமண்டல தீர்த்தத்தினால பண்ண ஜலம்தான் இப்போ இங்கே ஸ்தலத்துக்கு உண்டான தீர்த்தமாக இருக்குது. பிரம்ம தீர்த்தம்னு பேர். பிரம்மா கமண்டலத்திலேருந்து வந்த தீர்த்தம் அது. அந்த தீர்த்தத்தில் குளித்தாலோ புரோக்ஷம் ரெண்டாலோ குஷ்டரோகம் கூட நிவர்த்தி ஆகுதுங்கிறது ஐதீகம். அதனால் பிரம்மோற்சவத்தில் வருஷ வருஷம் பெருமாளுக்கு இங்கே தீர்த்தவாரி நடக்கும். ஒரு காலத்தில் ஸ்ரீரங்கம் பெருமாளே இங்கே வந்து இந்த ஸ்தல குளத்தில் தீர்த்தவாரி பண்ணுறதா இருந்தது. இப்போ வருங்காலத்தில் கொஞ்ச நாளில் கொஞ்சம் நின்று போச்சு. அதெல்லாம் முன்னாடி நடந்துன்றது. இங்கே பிரம்மாவுக்கு தனி சன்னதி இருக்குது. எதுக்காக இருக்குது அப்படின்னா, கதம்ப மகர்ஷியோட தபஸுக்காகவும் இங்கே பிரம்மா இருக்கார். பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் 3 பேரும் பிரத்யட்சம். இங்கே கதம்ப மகர்ஷியோட கடுமையான தவத்துக்காக இங்கே பிரத்யட்சம். அதனால் தனித்தனியாக சன்னதி இருக்குது. வியாழக்கிழமையான குருவாரத்தில் பிரம்மா வந்து வழிபட்டால் எல்லா காரியமும் அனுகூலமாகும். குழந்தை இல்லை, படிப்புக்கு, தொழிலுக்கு, வியாபாரத்துக்கு, கல்யாணத்துக்கு, வேலைக்கு எல்லாத்துக்கும் 11 வியாழக்கிழமை வந்து தொடர்ந்து அர்ச்சனை பண்ணால் எல்லா காரியமும் இங்கே நிவர்த்தி ஆகுது. பக்கத்துலேயே சரஸ்வதிக்கு தனியாக சன்னதி இருக்குது. ஞான சரஸ்வதியாக இருக்கா. எல்லா சரஸ்வதியும் கையில் வீணை வச்சுட்டு இருப்பா. இந்த சரஸ்வதிக்கு வீணை கிடையாது.
அதுக்கு பதிலாக ஒரு கையில் ஏட்டுச்சுவடியும் ஒரு கையில் லோகக்ஷேமத்துக்காக ஜபமாலையும் வச்சுட்டு இருக்கா. ஒரு கை அபயஸ்தம், ஒரு கை வரதஸ்தம். அதெல்லாம் ஞான சரஸ்வதியாக இருக்கா. சரியாக படிப்பு வராத குழந்தைகள், வாய் பேச முடியாத குழந்தைகள், பேச்சு வராத குழந்தைகள் தொடர்ந்து இங்கே தேன் வச்சு அர்ச்சனை பண்ணால் சகல காரியம் அனுகூலமாகுது. ஞான சரஸ்வதி எல்லா குழந்தைகளுக்கும் படிப்புக்கு அனுகூலம் பண்ணுறா. அடுத்து தாயார் சன்னதி. தாயார் சன்னதி பூர்ணவல்லி தாயார்னு தாயாருக்கு திருநாமம். புருஷோத்தமுடைய தர்மபத்னி. இந்த தாயார் சன்னதி என்ன விசேஷம்னா, பிரம்மாவுக்கும் அஞ்சு சிரசு, ஈஸ்வரனுக்கும் அஞ்சு சிரசு. சிரசுனா தலை. பிரம்மாவோட ஒரு சிரசை கிள்ளிப்படுறார் ஈஸ்வரன். அதனால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுறது. இந்த கிள்ளின கபாலமானது கையிலேயே விட்டுண்டு ஒவ்வொரு இடமா பிக்ஷாபாத்திரம் எந்தின்று வர்றார் ஈஸ்வரன். யார் ஆகாரம் போட்டாலும் இந்த கபாலமே எல்லாத்தையும் சாப்பிட்றது. ஈஸ்வரனுக்கு ஆகாரம் பூர்ணமாக கிடைக்கல. அப்படி இந்த க்ஷேத்திரத்துக்கு வரும்போது பெருமாள் கட்டளைக்கிணங்க தாயார் அன்னமிட அந்த கபாலம் ஈஸ்வரனுக்கு பூர்ணமாகுது. சிவனோட பிரம்மஹத்தி தோஷம் இங்கே நிவர்த்தியாகுது. இந்த கபாலத்துக்கு பூர்ணமாக பிக்ஷை அளிச்சதுனால தாயாருக்கு பூர்ணவல்லி தாயார், பூர்வாதேவின்னு பேர். அதனால் பிரம்மஹத்தி தோஷம் ஜாதகத்தில் உள்ளவா இங்கே வந்து தாயாருக்கும் பிரம்மாவுக்கும் அர்ச்சனை பண்ணால் பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தியாகும். வாழ்க்கையில் நிறைய மேன்மைகள் கிடைக்குங்கிறது ஐதீகம். ஈஸ்வரனுக்கு தனி சன்னதி, மேற்க பார்த்து தனி சன்னதி இருக்குது. அதை தவிர ராமர், கிருஷ்ணர் எல்லாருக்கும், லட்சுமி நாராயணர் எல்லாருக்கும் சன்னதி இருக்குது. ஆஞ்சநேயர் சன்னதியும் இருக்குது. ஆஞ்சநேயருக்கு ஜெயவீர ஆஞ்சநேயர்னு பேர். எல்லா ஆஞ்சநேயரும் காலை சேர்த்து வச்சிருப்பார். இந்த ஆஞ்சநேயர் வலது காலை இடது காலை முன்னாடி வச்சு வலது காலை பின்னாடி வச்சிருப்பார். எதுக்காக அப்படின்னா, இங்கேருந்து லங்கைக்கு போகிறதுக்காக கடலை தாண்டும் போது இடது காலை தான் முதல்ல தாண்டி தாண்டி வச்சு போனதா ஐதீகம். அந்த தாத்பரியத்தில் வியாச மகாராஜான்னு பேர். மாத்வாளுக்கெல்லாம் பெரிய பட்டத்தில் இருக்கிற ராஜாவாக இருந்தார். அந்த வியாசராஜரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஆஞ்சநேயர். மொத்தம் ஒரு 365 இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அவர் தான் இங்கேயும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார் இந்த ஆஞ்சநேயரை. வாலை சுற்றி மேலே மணி கட்டியிருப்பார். இடது காலை முன்னாடி வச்சு வலது காலை பின்னாடி வச்சுருப்பார். வாலில் எதுக்காக மணி கட்டியிருக்கார் அப்படின்னா, நம்ம வீட்லேயும் சரி கோயில்லையும் சரி பூஜை பண்ணும்போது மணி அடிக்கிறோம். மற்ற நேரங்களில் மணி அடிக்கிறதில்ல. எதுக்காக பூஜை பண்ணும்போது மணி அடிக்கிறோம்னா, என்னதான் நம்ம கோயிலாக இருந்தாலும் கோயிலுக்கு வெளியில் மண்டபத்தில் வெளியில் சுற்றி துர்தேவதைகள்லாம் நிறையா நடமாடும் கண்ணுக்கு தெரியாமல். அந்த அம்ச பண்டை கொண்டு வர தளிகையை வந்து அதை அபகரிச்சிரும். அப்படிங்கிறதுக்காக அந்த மணி ஒலி சத்தம் கேட்டதுன்னா அது கிட்ட வராது. எதுவும் துர்தேவதையெல்லாம் விலகி போயிடும், நல்ல தேவதையெல்லாம் பக்கத்தில் வந்துடுவார். அந்த தாத்பரியத்தில் வாலில் மணி கட்டியிருக்கார். அதனால் அவரை சேவிச்சா நம்ம இருக்கிற துஷ்ட சக்தியெல்லாம் விலகி நல்ல தேவதையெல்லாம் பக்கத்தில் வந்து நமக்கு ஜெயமாக எல்லாம் நடக்கும். அதனால் அவருக்கு ஜெயவீர ஆஞ்சநேயர்னு பேர் ஆஞ்சநேயருக்கு. இதான் ஸ்தலத்தோட நிறையா விசேஷம். அதனால் எல்லாரும் நேரில் வந்து இந்த பெருமாள் மும்மூர்த்தி முப்பெரும் தேவி எல்லாரையும் சேவித்து வாழ்க்கையில் மேலும் மேலும் பெரிய வளர்ச்சிகளை அடைய இந்த கோயில் சார்பிலையும் பணியாளர்கள் சார்பிலையும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க சார். உங்கள் ஃபோன்.